ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வழக்கம் போல் எழும்பி வெந்நீ டீ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து மார்னிங் வந்து என்ன பண்ண போகிறேன்னா வந்து வாழைக்காய் தண்டை வந்து வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஃபேனில் கடுகு அடித்து வாழைக்காயை வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதை எண்ணெயில் போட்டு வதங்கினதும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வாழைக்காயை போட்டு வத வாழை தண்டை போட்டு வதக்கியோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாழைத்தண்டு வேகுக்கு வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அந்த வாழைத்தண்டு வந்து வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபேனில் வந்து நம்ம கொஞ்சம் வெள்ளைக்கூடு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் ஜீரகம், நம்ம அப் கொஞ்சம் எண்ணெய் வத்தல் வத்தல் போட்டு நம்ம குறை குறைன்னு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த வாழைத்தண்டு வந்து சூப்பராக வெந்தாச்சு. அது கூட இதை மிக்ஸ் பண்ணால் சூப்பரான வந்து வாழைத்தண்டு வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து இன்னும் வந்து சாதம் வந்து வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு தேங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வீடியோ எடுக்கல. இப்போ முடித்ததை வந்து நான் வந்து இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு பிள்ளைங்க வந்து கிளம்பிட்டு வந்து இப்போ ஆட்டோக்கு வெயிட் பண்ணி இன்னும் வெளியே வந்து இருந்து விளையாடிட்டே இருக்காங்க. இப்போ அம்மா வீட்டுக்கு போயாச்சு. இப்போ வந்து இதை எங்கள் வீட்டில் உள்ள வந்து பலா மரம், அதில் வந்து சக்கை கிடக்கு. எப்படியும் ஒரு மூணு ஆறு சக்கை வந்து கிடக்குது. அப்புறம் வந்து மாமரம் நிற்குது, அதுலேயும் கொஞ்சம் பூ பூக்கு. இது கட்டையாக இருக்கும்போதே வந்து பூ பூக்கும். பழம் வந்து நம்ம வந்து மரத்துலேருந்து பழுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ப பறித்து பழுக்க வைக்கிறதோட மரத்துலேருந்து அந்த பழம் பழுத்து கீழே விழுந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பூ பிடிக்கும். ஆனால் மழை இல்லாமல் இருந்தால் நிறைய காய் காய்க்கும். ஆனால் மழை இருந்தால் வந்து கொஞ்சம் தான் அந்த பூ போய் கொஞ்சம் காய் வரும். ஆனால் மேக்ஸிமம் கொஞ்சம் ஒரு நிறைய மாம்பழம் கிடைக்கும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இன்னும் வந்து சிக்கன் எடுத்தோம். அம்மா வீட்டில் சிக்கன் தான் எடுத்து இப்போ வந்து சிக்கனை வந்து கொஞ்சம் கழுவி உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து பூண்டை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பச்சை மிளகாயை வதக்கியும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் வதங்கினதை வந்து அப்புறம் வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சு வெங்காயத்தை வந்து வதக்கியும். லைட்டாக உப்பு போட்டு வெங்காயம் வதங்கினது வந்து நம்ம வந்து பொடி இதுபடியாக நறுக்கி வச்சு தக்காளியை போட்டு வதக்கியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து இஞ்சி இல்லை, மல்லி இலை ஒன்றும் இல்லை, இருக்கிறத வச்சு சின்னதாக ஒரு சிக்கன் கிரேவி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம இப்போ வந்து எல்லாமே ரெடியாகி அது வந்து அப்படியே இருக்கட்டு. நம்ம சிக்கன் வெந்ததை வந்து அதில் வந்து நம்ம இதெல்லாம் இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் எல்லாம் வந்து நம்ம தட்டி மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சிக்கன் வந்து ஓரளவு வெந்ததும் நம்ம வந்து இன்னும் வந்து வதக்கி வச்சிருக்க பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு சிக்கன் கூடாண்டு வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணி தேவையான உப்பு ஆட் பண்ணி கொதிக்க வச்ச சூப்பரான வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆஃப்டர்நூனுக்கு நான் வர வேறு க கூட்டு குழம்பெல்லாமல் வச்சுருந்து சிக்கன் இருந்தனால வந்து ரசம் எடுத்தனால வர சிக்கன் கிரேவியும் சாதத்தை எடுத்து ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நைட்டுக்கு வந்து எங்களுக்கு சோறு வந்து ஹஸ்பண்டு சோறு வைக்கல, அதனால வந்து அவங்களுக்கு வந்து நைட்டு தோசை சுடகு வேண்டி நான் வந்து இப்போ வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து சாப்பிட வந்து நைட்டு வந்து முட்டை பொரிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு. இந்த வீடியோ பிடித்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர்.